போட்டு சாப்பிடு.
வாங்க மலேசியா டீச்சர், எங்க ஆளே காணோமா?
இல்லம்மா.
இந்தாம்மா, கீழே கொட்டாம கொட்டே போய் கேட்டில் பூட்டிட்டோம். ஆ அக்கா, ஐயா மலேசியா டீச்சர் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுமா, எப்படிம்மா இருக்கீங்க? ஆளே காணோம் டீச்சர். நீங்க எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா டீச்சர்? ரொம்ப ஒர்க்கா? டீச்சர்லாம் எங்களோட லைவுக்கு வர்றது பெரிய விஷயம்தான். பட் காணாம போயிட்டீங்க, ஒரு வாரம் ஆகுதுல்ல. எப்போ வந்தீங்க? சாட்டர்டே வந்தீங்கன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே தானே? எஸ், ஒன் வீக் ஆக போகுது, இன்னும் ஆளை காணோம். நீங்கள் வீடியோஸ்க்கெலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க டீச்சர், ரொம்ப நன்றி. சக்னிஷா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு படுத்துட்டீங்களா? இப்போ டைம் அங்கே டென் தானே ஆகுது. அக்கா மலேசியாவில் ஸ்கூலு ட்ரெண்டாக திறந்துட்டாங்க அக்கா, அதுதான் ஒர்க்கு. லீவு தானே சொன்னீங்க, இப்போ இவ்வளோ சீக்கிரம் திறந்துட்டு இருக்காங்க? அப்படியா? Hi sister, how are you? யாரை கேட்குறீங்க? ம், மலேசியா டீச்சரையா? எஸ்மா எஸ்மா, அப்படியா? ஆமாம் ஆமாம், ஒர்க் இருக்கா உங்களுக்கு? ஓகேடாம்மா, ஃப்ரீ டைமில் வாங்க, என்ன இருக்குது இதில்? சரியா, முதல்ல நீங்கள் உங்களோட ஒர்க்கு தான். அந்த டைம்ல நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் கொடுக்குறீங்களாம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஓ, ஒரு மாதம் லீவ் முடிஞ்சிடுச்சா? ஓ காட், எங்களுக்கு இனிமே தான் லீவே விடுவாங்க.
வெளியே தான் வைப்பேன்.
அங்கே வெயிலெல்லாம் அடிக்காதாம்மா? எங்களுக்கு வெயில்னால லீவ் விட்டுருவாங்க, ஒரு டூ மந்த் நினைக்கிறேன். சரிம்மா, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் தங்கச்சி என்ன பண்ணுறாங்க? அம்மாலாம் தூங்கிட்டாங்களா?
Night show.
ஷக்னீஷா, அழகா இருக்கு நேம் பேர். யாரும் ஒரு மெம்பர் தான் இருக்கீங்க. வரும்போது ஹாய் சொல்றீங்க, போகும்போது பாய் சொல்லணுமா இல்லையா? அதுவும் சொல்றது கிடையாது.
ஆமா, நீ மட்டும் போறாங்க, எனக்கு வந்துட்டீங்களா?
Hi, welcome to Sophia channel. நியூவாக வருங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் லைவை முடிச்சுக்கலாம். உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, ஓகேவா? லைவ் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டு நான் வந்து பேக்கப் பண்ணிக்கிறேன், சரியா? நானும் போய் சீரியல் பார்க்க போகிறேன். போங்கய்யா. இன்னைக்கு எடுத்த வீடியோஸ்லாம் இருக்குது நிறைய, அதெல்லாம் எடிட் பண்ண போகிறேன்.
யார் இருக்கா டூ மெம்பர்ஸு? நிறைய பேரை காணுமா. சரி அக்கா பாய். என்னடா வந்ததே பாய் சொல்லிடுறீங்க, கேட்ட கொஸ்டின் ஒன்றுமே ஆன்சர் பண்ணல. சரிம்மா சரிம்மா ஓகேம்மா. வந்ததுக்கு ரொம்ப நன்றி, லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. லைக் போட்டிங்களா டீச்சர்? மலேசியா டீச்சர் போட்டிங்களா? நான் போ போயிட்டு வரேன் அக்கா. அப்படியா? ஓகேடாம்மா, போயிட்டு வாங்க தங்கம். பாய்மா. ஓ, நான் சொன்னதுக்காக வேண்டி போயிட்டு வரீங்களா? சரி ஓகே, போயிட்டு வாங்க. எங்க வர்றது? உங்க ஊர்ல டைம் பத்து பத்து மணிக்கு மேல ஆயிட்டு இருக்கோம். அப்படியே தூங்குங்க. நாளைக்கு லைவ் போடுவீங்களா? நாளைக்கு நான் வெளியே போறேன்டா. நாளைக்கு இந்த மாதிரி டைம்ல தான் இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் மேலே லைவ் போடுவேன் கண்டிப்பாக. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேலையாச்சும் லைவ் போட்டுருவேன். ஓகேவா? டைம் கிடைக்கும் போது போடுவேன். நான் வீட்டில் இருந்தால் டூ ஓ கிளாக் மேலே போடுவேன். வெளில போயிட்டேன்னா ஈவினிங் போடுவேன். சரியாம்மா? இந்த டைமில் நீங்கள் ஃப்ரீ தானே? மதிய டைமில் தான் நீங்கள் ஸ்கூலில் இருப்பீங்க இல்லையா? அம்மா சாப்பிட்றியா சோப்பியா? சாப்பிட்லையா? நான் எழுந்தடி போனால் சாப்பாடு கேட்பேன். கிச்சன்லேயே இருந்தால் கேட்க மாட்டா இவ. ஓகே அக்கா, thanks. But உங்கள் வீடியோ நல்லா இருந்துச்சு அக்கா. பாய். ஓகேடாம்மா, thank you. Free டைமில் வீடியோஸ்லாம் பாருங்கள், ஓகேவா? அக்கா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். வே.